வருமானமே இல்லை இந்த வீட்டுல. வயசானவங்க எங்க அம்மா காம்பவுண்டு கட்டி தரணும், ஒரு வீடு அங்க கட்டி தரணும். எங்களுக்கு நாங்க வந்து தங்கறதுக்கு சரியில்லை. எங்களுக்கு பாத்ரூம் 2 பாத்ரூம் வசதி கவர்மெண்ட் கட்டி கொடுத்ததுதான் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க எங்க அம்மா செங்கமலம். அதுக்கு நல்லா குளிக்கிற பாத்ரூம் 2 பாத்ரூம் வந்து எங்களுக்கு கட்டி தரணும் சார். ரொம்ப கையை ரொம்ப கை குப்பி கேட்கற நாங்க வந்துட்டு. நாங்க வந்து ஐயங்காரன் ரொம்ப வறுமை கோட்டில இருக்கோம் நாங்க வந்துட்டு.
கவர்மெண்ட்ல போய் நீங்க எந்த ஹெல்ப்பும் கேட்கலையா?
எந்த ஹெல்ப்பும் நாங்க வந்து கேட்கல. யாரும் வந்து பாக்குறதும் இல்லை எங்களை வந்துட்டு. எதுவும் யாரையும் நாங்க எங்க சொந்தக்காரங்கிட்ட யாரும் கேட்க மாட்டோம் நாங்க வந்துட்டு.
ஓட்டு போடுறீங்களா?
போடுறோம் நாங்க. எங்க அம்மா போடுறாங்க, தம்பி போடுறாங்க, போடுறோம்,
ஓட்டு போட்டுட்டு தான் இருக்கீங்க.
போட்டுன்னு தான் இருக்காங்க. நாங்க வந்து எங்க மாமியார் வீட்டுல இருக்கிறதால போட முடியல என்னால வந்துட்டு. இத மாதிரி எங்க வீட்டுக்கார பிரச்சனை, குழந்தை படிக்கிற, அதனால 4 வருஷமா எங்க மாமியார் வீட்டுல தான் நான் இருந்துட்டு இருக்கேன். இப்பதான் லீவுக்காக வந்த, குழந்தைங்க லீவுக்காக.
இப்ப நீங்க போனதுக்கு அப்புறம் அம்மா இங்கதான் இருப்பாங்க.
ஆமா ஆமா, அம்மா தம்பி.
அம்மா தம்பி மட்டும் இங்க இருப்பாங்க.
ஆமா,
உங்களுக்கு வீடு கட்டி
நீங்க இந்த மாதிரி வீட்டு கட்டி கொடுத்தீங்கன்னா அம்மாக்கு சப்போர்ட்டா நாங்க வந்து கொஞ்சம் இருப்போம், பாதுகாப்பா இருப்போம். நாங்க வந்துட்டு பொம்பளை பொண்ணா இருக்கு, இந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணும். வீடு கட்டி கொடுத்தீங்கன்னா அங்க கொஞ்சம் சேஃப்டியா இருப்போம். எங்க அம்மாக்கு இந்த காம்பவுண்டு கட்டி தரணும். 2 பாத்ரூம் வசதி இல்ல, குளிக்கிறதுக்கு வசதி இல்ல. துணியை பாவாடை கட்டின்னு தான் நாங்கெல்லாம் குளிக்கிறோம். இங்க வாசலே நாங்க குளிக்கிறோம்.
ஓப்பன்ல தான் இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, வருமானம் இல்லை எங்களுக்கு வந்து, எந்த இதுவும் இல்ல.
எல்லாமே
இதுவே உதவும் உள்ளங்கள் வந்து கட்டி கொடுத்தாங்க இந்த வீடே வந்துட்டு. நாங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி எங்க அப்பாவால் தான் அதுவும் கட்டி கொடுத்தாங்க அந்த வீடு.
கண்ணீர் விட்டு அழுதுருக்கீங்களா என்னைக்காவது?
கண்டிப்பா அழுதுருக்கேன் சார், கண்டிப்பா அழுதுருக்கேன். இப்படி இருக்கமே, இப்படி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அழுதுருக்கோம் கண்டிப்பா.
இந்த பசங்களை எப்படி கரை சேர்க்கறது அப்படின்லாம் யோசிச்சிருக்கீங்க.
கண்டிப்பா
இந்த மாதிரி இருக்காங்க.
கண்டிப்பா யோசிச்சிருக்கேன் சார் நானு.
அந்த மாதிரி யோசிக்கும் போது தூக்கம் வருதா?
இது ஏதோ ஒண்ணு என்ன பண்றது, வாழணுமே, குழந்தைங்களுக்காக இருக்கணுமே, எங்க அம்மாக்காக. எங்க அம்மா எத்தனை வருஷமா இருந்துட்டாங்க, 45 வருஷமா இருந்துட்டாங்களே, கட்டி காத்துட்டு இருக்காங்களே இந்த வீட்டை ஏரியாவை. இந்த 49 சஞ்சய் காந்தி நகரை வந்து காப்பாத்திட்டு இருக்காங்களே, அதுக்காக இருக்க வேண்டாமா? நாங்களாவது நானாவது இருக்க வேண்டாமா? அதுக்காக 2 குழந்தைங்களை காப்பாத்தி ஆகணும் நானு. எங்க தம்பி இருக்கான், அவனையும் காப்பாத்த வேண்டாமா நானு?
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதேதான் இந்த காம்பவுண்டு கட்டி தரணும், அவங்க ஒரு வீடு கட்டி தரணும். தரெல்லாம் சரியில்லை எங்களுக்கு, 2 பாத்ரூம் வசதி இல்லை, குளிக்கிற பாத்ரூம் இல்லை. இந்த ஷெட் ரொம்ப தாழ்வா இருக்கு, பயப்படுறாங்க எங்க அம்மாவை. நீ ஊருக்கு போயிட்டா விழுந்துற போது, விழுந்துட்டா எங்க அம்மாக்கு எதுனா எடுத்து நான் ஊர்ல 6 மணி நேரம் ஆகும். நான் ஊர்ல விருத்தாச்சலம் தாண்டி இருக்கேன் நான். எங்க மாமியார் வீடு திட்டக்குடி உள்ள. ஈபி இது கூட கரெக்டா இல்ல, அது கூட கரெக்டா சரியில்லை.
இப்போ நான் உங்களை பேட்டி எடுக்க வரும்போது இந்த தெருவில் இருக்கவங்க சொன்னாங்க, கடைசியில சொன்னாங்க, பார்த்து போங்க, ஏதாவது கீழே விழுந்துடும் மேலே அந்த அளவுக்கு இருக்கும் வீடு அப்படின்னாங்க.
என்ன சொன்னாங்க?
உண்மையிலே வந்து பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது.
ஆமா,
உடம்பு
எல்லாருக்குமே தெரியும் இந்த ஏரியா பத்தி. எங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எங்க தம்பி இந்த மாதிரி சைக்காலஜி பிரச்சனை இருக்கிறதால கல்லை தடிப்பாங்க. அதெல்லாம் பேட்டியில தேவையில்ல. அவன் நல்லா இருக்கான் எங்க தம்பி இப்பத்திக்கு. அவனை கொஞ்சம் பாதுகாக்கணும். எங்க அம்மா ஏதோ இத்தனை வருஷமா இருந்துட்டாங்க இந்த ஏரியால. அவங்களுக்காக ரொம்ப வயசானவங்க, காது இப்பதான் கேட்கல, ஒரு வாரமா தான் கேட்கல. அவங்க நல்லா இருந்தாங்க எங்க அம்மா. அவங்களே சமைப்பாங்க, காய்கறி எல்லாம் கடைக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. ஆக்டிவா தான். கால் 2 பாதம் எரிச்சல், அது கூட உங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணணும் எங்க அம்மா கூட கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி காது இதுக்காக கூட கேட்டுக்கிறேன் நான். காது கேட்கல எங்க அம்மாக்கு, பாதம் எரிச்சல் எங்க அம்மாக்கு இருக்கு, அது கூட ஹெல்ப் பண்ணணும். இதை பாக்குறவங்க வந்து முதல் முறை யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணணும் எங்களுக்கு வந்துட்டு முன் வந்து.
நான் 45 வருஷமா இருக்கேன் இங்க. எனக்கு 3 பொண்ணு ஒரு பையன். ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். தண்ணி வந்துடுங்க ஏறல. இப்பெல்லாம் கால் நடக்க முடியல, காது கேட்கல, வருமானம் இல்லை, பையனுக்கு உடம்பு சரியில்லை.
பெரிய பொண்ணு இறந்து போயிட்டாங்க.
அவன் வேலைக்கு போனாதான் முடியல இல்லை. பெரிய பொண்ணு காலேஜ் படித்தா, நல்லா இங்கிலீஷே பேசுவோம், நல்லா இங்கிலீஷே பேசுவோம், நல்லா படித்தா.
காலேஜ் படிச்சா, வைஷ்ணவ் காலேஜ் படிச்சா, இன்னும் ஒரு மார்க் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நான் இந்த இவ எங்க அக்கா.
இறந்துட்டாங்களா?
ஆமா ஆமா ஆமா,
என்னாச்சு?
இந்த காலேஜ் தான் படித்தா.
வைஷ்ணவ் காலேஜ். ரொம்ப
அங்கதான்
எப்படி இறந்தாங்க?
இந்த பேட்டி எடுக்கிறீங்களே அவங்க இந்த விஜயராமன் சார் தான் எடுத்து அவங்கள மாதிரி இப்ப பெரியவங்கள
சுகர் வந்துருச்சு, அதனால இறந்துட்டான். 6 மாசம் வெளியே போயிடணும், 6 மாசம் தான் இங்க இருக்கலாம்.
சுகர்னால இறந்துட்டாங்களா?
சுகர்னால இறந்துட்டாங்க, ரொம்ப மென்டலியால இறந்துட்டாங்க. மென்டலி அதான் சைக்காலஜி, அவங்களும் சைக்காலஜி பேஷண்ட் தான். உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு உடம்பு சரியாம இறந்துட்டா சொல்லுங்க.
அதான் அவளும் பயத்து வெளியே போயிட்டு வீட்லயே போயிட்டேன்.
அதான் வீட்டுலதான் இங்கதான் இறந்துட்டாங்க எங்க அக்காவை.
இவன் போனது இந்த ஊரை யாருக்குமே தெரியாது.
யாருக்கு நாங்க ஐயங்கார்ல யாருக்கும் சொல்லக்கூட தெரியல எங்களுக்கு.
நாங்களாம் நல்லா மோளங்கெல்லாம் வச்சு எல்லாம் இது பண்ணோம்.
மா
டிவி பார்த்துட்டு இருக்கேன். இங்க இந்த பூச்சி வந்து என் வாழை தள்ளிட்டு போயிட்டாங்க.
வாயை மூடிட்டாங்க.
நான் உடனே எங்க அண்ணன் பிள்ளை வீட்டுக்கு ஆட்டோ வச்சுன்னு போயிட்டேன். திருப்பி வந்தா நான் என்ன பண்ணுவேன்? பாதி ராத்திரி 7 மணிக்கு வந்தவங்க பாதி ராத்திரி வரும்போது சொல்ல முடியுமே? நான் என்ன பேலன்னு நான் ஆட்டோ போயிட்டேன். எங்க அண்ணன் பிள்ளை இருக்கான், அவன் தான் செய்யறான். ஒரு வேளை சாப்பாடு வாங்கி தரான் மத்தியானம். எங்க அண்ணன் பிள்ளை கால் நடக்க முடியல, காது கேட்கல. நான் என்ன பண்றது? இப்போ இவ இருக்கப்ப எல்லாம் செய்யற, சாப்பாடு எல்லாம் செய்யற, இப்போ ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்ட நான் என்ன பண்ணுவேன்?
எங்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லை. எங்க அம்மாக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த காம்பவுண்டு கட்டி தரணும், எங்களுக்கு ஒரு வீடு தேடி தரணும். பின்னாடி மேல இந்த மாதிரி ரொம்ப ஒழுகுது, எகிரி குச்சி வந்துடுறாங்க. எங்க அம்மாக்கு அடுத்து இந்த மாதிரி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன் நானு.